Hello guys, welcome back to Selvii Cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் மணத்தக்காளி கீரை கடையல் தான் செய்ய போகிறேன். இந்த மாதிரி பருப்பு போட்டு கடைஞ்சி பாருங்கள். பிடிக்காதவங்க கூட கீரை கடையல் சாப்பிடுவாங்க. ஃபஸ்ட்டு கீரையை க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பருப்பு வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேன். இதை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறேன். அதில் 5 காஞ்ச மிளகா, ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம், ஒரு கட்டி பூண்டு சேர்த்துருக்கேன். தோலெல்லாம் எடுத்துட்டு ஒரு தக்காளி சேர்த்துக்கிறேன். இதில் வந்து 3 கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க பருப்பு வேகிறதுக்காக. அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து வேக வச்சுக்கிறேன். இது நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் அதில் வந்து மணத்தக்காளி கீரையை சேர்த்துக்கலாம். இது எல்லாம் வேகட்டும், மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. தண்ணி கொஞ்சம் ட்ரை ஆகட்டும். 10லேருந்து 15 நிமிஷம் ஆகும் வேகிறதுக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், தண்ணியும் நல்லா ட்ரை ஆகிடுச்சு. கொஞ்சமாக தண்ணி இருக்கும், அதை மட்டும் ஃபில்டர் பண்ணிவிட்டு நம்ம கடைஞ்சிக்கலாம். நீங்கள் வந்து இந்த மாதிரி மண் சட்டிலே கடையிற மாதிரி இருந்தால் அதிலே கடைஞ்சிக்கோங்க. அப்படி இல்லாட்டி மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். இப்போ கீரை நல்லா வெந்துருச்சு. அதில் வடகம் தாளித்து கொட்டிக்கிறேன். கடலை எண்ணெய் ஊற்றி அதில் வந்து வெங்காயம் வடகம் போட்டு தாளிச்சிக்கிறேன். வடகம் தாளித்து இந்த மாதிரி கீரை கடையில் செய்கிறப்ப கீரை சாப்பிடாத குழந்தைங்க கூட விரும்பி கேட்பாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கீரை கடைஞ்ச கீரையில் வடகத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சர்வ் பண்ணணும். இதை வந்து சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்றப்ப அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு உருளைக்கிழங்கு அப்பளம்லாம் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் வரணும்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.